போட்டா போட்டி போடுவாங்க எல்லாரும், அதிக நன்மை கிடைக்குதுண்டு. இப்போது அப்போ அதுக்கு சீட்டு குழுக்கள் போட்டு அவங்கள தேர்ந்தெடுப்பார்களாம். அது போன்ற சீட்டு குழுக்கள் எந்த பள்ளியிலாவது நடைபெறுகிறதா இப்போது?
என்னங்க கேள்வி இது? கொஞ்சம் நல்ல கேள்வியா கேளுங்க. அதாவது சஹாபாக்கள் காலத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சஃபை வந்து பூர்த்தி பண்றதுக்கு சீட்டு குலுக்கி போட்டு பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சீட்டுலாம் போட போட்டது கிடையாது, நீங்க முதல்ல சொல்றது தப்பு. ரசூலுல்லாஹி தான் சொல்றாங்க, முதல் சஃபில் தொழுவதனுடைய நன்மைகளை நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்களுக்குள் அடிதடி சண்டை ஏற்பட்டு சீட்டு குலுக்கி போடுவதை தவிர வழியே உங்களுக்கு இருக்காது, அந்த அளவுக்கு போட்டி போட்டு போவீங்க அப்படிங்கிறாங்க. சஹாபாக்கள் சீட்டு குலுக்கி போட்டு, ஆ அல்லா பிச்சை நீ முதல்ல போ, நாகூர் மீரா நீ வா, அப்துல் காதர் நீ போ, அப்துல் ரஹ்மான் உனக்கு முடிஞ்சு போச்சு பின்னாடி போ, அப்படிலாம் எங்கே சீட்டு குலுக்கி போடுறது ஆதாரம் கிடையாது. ரசூலா சொல்றாங்க, முதல் சஃபிலே தொழுவதனுடைய நன்மையை நீங்கள் தெரிந்து கொண்டால் அதுக்காண்டி போட்டி போட்டு நீங்க போய் கடைசியில் உங்களுக்கு என்ன போட்டி வந்துடும், சரிப்பா ஏன் போட்டி, சீட்டு குலுக்கி போட்டி யார் பேர்ல வருதோ அவங்கள முதல் சஃபில் நிக்கலாம் அப்படின்னு செய்யறதை தவிர உங்களுக்கு வழியே இருக்காது, அந்த அளவுக்கு செய்வீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா இங்க தான் முதல் சஃபில் இடம் காலியா இருக்கும்போது ரெண்டாவது சஃபில் நிக்கிறாங்க. பல தடவை சொல்லி முதல் சஃபை பூர்த்தி பண்ணுங்க, முதல் சஃபை பூர்த்தி பண்ணுங்க, இவளுக்கு ஏந்து அவ்வளோ தூரம் நடந்து போனோம், அதனால இங்கே நின்றுக்கிறேன். சோம்பேறித்தனம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் குத்வத்துல்லதி யுதஃபு மின சுஃபூஃப், சஃப்புகளை பூர்த்தி செய்வதற்காக நடக்கக்கூடிய ஸ்டெப் ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் எடுத்துக்கிற ஸ்டெப் ஸ்டெப்புங்கறாங்க. நீங்க அங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, சஃப்பை பூர்த்தி பண்ணணும், அதுக்காண்டி எழுச்சி இங்க வந்தீங்கன்னா அந்த நடக்கிற நாலு ஸ்டெப் என்ன ஸ்டெப்? அல்லாஹ்வுடைய பாதையில் நடக்கக்கூடிய ஸ்டெப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி சஃப்பை பூர்த்தி பண்றதுக்காக நேத்து சொன்னேன், தொழுகையில நடக்க தொழுதுட்டு இருக்கும்போது குறுக்க போறது எவ்வளவு பெரிய பாவண்டு. ஆனால் சஃப்பை பூர்த்தி செய்வதற்காக ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, விதிவிலக்கு கொடுக்குறாங்க. தொழுகிறவங்களை தாண்டிக்கிட்டு போயாவது என்ன பண்ணுங்க, சஃப்பை பூர்த்தி பண்ணுங்க. இப்போ தொழுதுட்டு இருக்கிறாரு, சஃப்ல இடம் இருக்குது முன்னாடி, நம்மளுக்கு அப்படி தக்கோடு நிற்பாங்க அந்த இடத்துல தான். அதே கடையில ஒரு கஸ்டமர் தாண்டி அகரி குடிச்சு ஓடுவாங்க, தொழுதுட்டு தாண்டி குடிச்சு ஓடுவாங்க, கஸ்டமர் நிக்கிறான், போன் வந்துருச்சு. ஆனா இங்க சஃப்பை பூர்த்தி பண்றதுக்கு தொழுதுட்டு இருக்கிறாரு, தேவையில்லை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சஃப்பை பூர்த்தி செய்வதற்காக தொழுதுட்டு இருக்கிற ஒரு குறுக்க போனாலும் தப்பு இல்லை. அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஃப்புகளிலே வலது பக்கம் இருக்குது பாருங்க, இது அல்லாஹ்வுடைய அருள் நிரம்பியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரஹம் அல்லாஹ் மயாமினி சுஃபூஃப், வலது பக்கம் சஃபிலே இருக்கிறவர் மீது அல்லாஹ் அருள் புரிகின்றான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால முதல் சஃப்பை பூர்த்தி செய்த பிறகுதான் ரெண்டாவது சஃப் நிக்கணும். சஃப்பை பூர்த்தி செய்வதே, சஃப்பை சரி செய்வதே மின் இகாமத்தி ஸலா, தொழுகை நிலைநாட்டுவதில் கட்டுப்பட்டது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதனால இது இந்த காலத்துல குழுக்கள் போடுறாங்களா? இங்க முதல் சஃப்புக்கே ஆள் வர மாட்டேங்கிறாங்க, அங்க இருந்து குழுக்கள் எங்க போடுறது? சஹாபாக்கள் பார்த்துல குழுக்கெல்லாம் போடல. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த சிறப்பை நீங்கள் அறிந்து கொண்டால் குழுக்கள் போடுவதற்கு வழியே இருக்காது உங்களுக்கு, அந்த அளவு சிறப்பு அது அப்படின்னாங்க.